அனைவருக்கும் பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். பஞ்சபூதத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது அக்னி, நெருப்பு. அதனால தான் நாம் எந்த ஒரு சுபகாரியங்கள் ஆனாலும் ஒரு ஹோமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறோம். இதில் மகா கணபதி ஹோமம், எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் மகா கணபதி ஹோமம் செய்யணும். அப்புறம் சிவனுக்கு உகந்த ஏகாதச ருத்ர ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம். இந்த மிருத்யுஞ்சய ஹோமம்ங்கிறது ஆரோக்கியத்துக்குரியது. அப்புறம் சுதர்சன ஹோமம். சுதர்சன ஹோமம்ங்கிறது நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வரலாம், ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் வரலாம், அதற்கு சுதர்சன ஹோமம். அப்புறம் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக சுயம்பரா பார்வதி ஹோமம். நவக்கிரகங்களுடைய தோஷங்கள் நீங்க அதற்கு ஆசீர்வாதம் கிடைக்க நவக்கிரக ஹோமம். அப்புறம் ஆயுள் விருத்திக்கு ஆயுஷ்ய ஹோமம். இந்த மாதிரி நம்ம எல்லாமே எல்லா ஹோமங்களும் நாம் பண்ணுறோம். சாக்த வழிபாட்டில் ரொம்பவும் உத்தமோத்தமமாக சொல்லப்பட்டிருக்கிற சண்டி ஹோமம் நாம் பண்ணி கொடுக்குறோம். இந்த சண்டி ஹோமம் கிரமமாக, அதாவது ஆவரண பூஜையோடு சேர்த்து, நவாவரண பூஜையோடு சேர்த்து நாம் இந்த சண்டி ஹோமமானது பண்ணி கொடுக்குறோம். மற்றபடி புதுமனை புகுவிழா, அப்புறம் அவங்கவுங்க தசாபுத்திக்கு தகுந்த மாதிரியான கஸ்டமைஸ்டு பண்ணக்கூடிய ஹோமங்கள், இது எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். ஏதாவது இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளவும். உலகெங்கும் வாழும் HEADLINES TV நேயர்களுக்கு பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது, விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன், தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. எட்டாம் தேதி புத பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் மகர ராசிக்குள் பிரவேசிக்கிறார். அன்னைக்கு தான் தை மாத பிறப்பு. பத்தொன்பதாம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். இருபத்தி எட்டாம் தேதி புத பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாநாதனுடைய சாரம் என்ன, ஸ்தானம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் பரிகாரங்கள் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலா பலன்களை பார்க்கலாம். துலா ராசி அன்பர்களே, இந்த மாதத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாம் இடம் ரொம்ப வலிமையாக அமைஞ்சிருக்கு. அது மாதிரி நமக்கு ஏழாம் இடத்துல குரு பகவானுடைய ஒரு அமைப்பு சிறப்பு. இது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரம் என்பது நமக்கு வந்தாச்சு. முதல் விஷயம், சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை நீங்க பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, சிறப்பான முன்னேற்றம், இது எல்லாமே நமக்கு காணப்படும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகள் அது எல்லாமே நீங்கும். துளராசிக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமோ நடக்காதாங்கிற ஒரு பயம் இருந்தது. குழப்பமான காரியங்களில் கூட தெளிவான முடிவுகள் உங்களால் எடுக்க முடியும். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் ஏற்படும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். எந்த விஷயமும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தைரியம், தன்னம்பிக்கை இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மாதிரி சகோதர சகோதரிகளாக நன்மைகள் உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். யார் மூலமாக எந்த காரியம் எப்படி நடக்கணுமோ அது கண்டிப்பான முறையில் கரெக்டாக நமக்கு நடக்கும். தொழில் ஸ்தானத்தை இந்த மாதத்தில் செவ்வாய் பார்க்குறார். ரெண்டு ஏழு குடையவர் செவ்வாய், அவர் பார்க்குறார். அது மூணாம் இடத்துல இருந்து பார்க்குறார். அப்போ தொழில் சம்பந்தமாக, உத்தியோகம் சம்பந்தமாக நாம் ரிஸ்க் எடுக்கலாம். எந்த விஷயத்தையும் தைரியமாக இறங்கி செய்யலாம். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகள் நமக்கு வந்து சேரும். அனைத்தையும் நீங்கள் அற்புதமாக நல்லபடியாக நீங்கள் முடிப்பீங்க. அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். தேக்க நிலை அனைத்தும் விலகும். உத்தியோகத்தினருக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உதாரணமாக புதிய தொழிலுக்கு நீங்கள் முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக புதிய தொழில் அமையும், புதிய உத்தியோகம் அமையும். உத்தியோகத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த இன்னல்கள் விலகும். தாமிடத்தை சனி பகவான் பார்த்துட்டு இருந்தார்.
உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, உழைச்ச உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கல, மதிப்பு கிடைக்கல, மரியாதை கிடைக்கல. அவ்வளவு பிரச்சனைகள் நமக்கு இவ்வளவு நாளாக இருந்தது. இனிமே அது எல்லாமே மாறக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு. நாம் எந்த வேலையை எதிர்பார்க்குறோமோ அந்த வேலை நமக்கு கண்டிப்பான முறையில் நடக்கும், கிடைக்கும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். பொதுவாக இந்த மாதத்தை எடுத்துட்டோம்னா பெண்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்களை கூட ஒரு திருப்தியான சூழல் உங்களுக்கு காணப்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நட்சத்திரநாதன் செவ்வாயினுடைய ஸ்தான பலம், பார்வை பலம் மிகவும் அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்களை பெற முடியும். பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். புதிய தொழில் ஒன்றினை ஆரம்பிப்பீர்கள். அதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு உதவிகளும் நிச்சயமான முறையில் கிடைக்கும். அது மாதிரி வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். சகோதர சகோதரியுடன் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களோட ஒரு திருப்தியான சூழல் உங்களுக்கு உண்டாகும். தினசரி நரசிம்மர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. அதிர்ஷ்டமான தினம் ஆறு மற்றும் ஏழு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே காணக்கூடிய நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் HEADLINES TV. நன்றி, வணக்கம்.